அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முத்தமிழ்வேந்தன். இந்த பதிவுல நாம என்ன பார்க்க போறோம்னா, சமூக வலைதளங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதன் மூலியமா குற்றங்கள் எவ்வளவு பெருகி இருக்கு, ரவுடிகளும் ரவுடிசமும் எவ்வளவு அதிகமாயிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க. இந்த தலைப்பை நம்ம எடுத்துக்கும் போதே ஆஹ் அதுல ஒரு சமூக அக்கறை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க ஒரு ஊருக்கு ஒரு ரவுடி இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவானுங்கன்னா ஏதாவது அடிதடி பண்ணிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு கடைங்கள்ல போய் காசு கொடுக்காம பொருள் எடுத்துட்டு வர்றது, யார் சொன்னாலும் கேட்க மாட்டானுவோ, ஏதாச்சும் ஒண்ணுன்னா சண்டை போடுவானோ, சத்தம் போடுவானோ, அடிதடி பண்ணுவானோ, இப்படிதான் ஒரு ரவுடி இருப்பான். அவன் ஊருக்கு ஒரு ரவுடி தான் இருப்பான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா திருட்டு பயிலுவ பாத்தீங்கன்னா ஒரு ஜவுரியர் குச்சி திருடுவான், ஒரு கூட்டத்துல போய் ஒரு பிட் பாக்கெட் அடிப்பான், இவ்வளவுதான் இருக்கும். ஆனா நம்மளுடைய வளர்ச்சியும் சமூக வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் அதிகமாக அதிகமாக வளர வளர இந்த குற்றங்களும் திருட்டு சம்பவங்களும் ரவுடிசமும் வளர்ந்துகிட்டே வருது. தொழில்நுட்ப வளர்ச்சி எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோ அவ்வளவு அளவுக்கு இந்த குற்றங்களும் ரவுடிசமும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஒரு ரவுடி தான் இருப்பான் ஊர்ல. இன்னைக்கு ஊருக்கு பத்து ரவுடி இருக்கான், தெருவுக்கு பத்து ரவுடி இருக்கான். இதுல பாத்தீங்கன்னா கேட்டகரி வேற பிரிச்சிடுறாங்க போலீஸ். ரெகுலரா அவன் குற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கவன் ஹெச்எஸ், அப்புறம் ரொம்ப அதிக வழக்கு இருக்கிறவன் ஏ பிளஸ், இந்த மாதிரி ரவுடிங்களை கேட்டகரி பிரிக்கிற அளவுக்கு ரவுடிங்க பெருகி போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சமூகத்துல நடக்கிற அவலங்கள், மது, அவங்க வளர்ந்த விதம், அவங்க வளர்ந்த சூழல், இது எல்லாமே ஒரு காரணம்னாலும் நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சியில நம்ம சமூக வலைதளத்துல இருக்கக்கூடிய யூடியூபும் இன்ஸ்டாவும் ஃபேஸ்புக்கும் இதுக்கெல்லாம் ஒரு காரணம்னு நான் சொல்றேன். ஏங்க மது, ஒரு கஞ்சா அந்த அளவுக்கு இந்த சமூக வலைதளத்தை வச்சு பேசுறீங்க அப்படின்னாக்க, அதுல அதை குடிச்சிட்டு அத கஞ்சாவை புகைச்சிட்டு எப்படி அவன் தன்னிலை மறந்து இருக்கிறானோ அதே போல இந்த சமூக வலைதளத்துல வரக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்துட்டு அவன் அப்படிதான் இருக்கிறான். முன்னாடி ஒரு செய்திகள் பார்க்கணும் அப்படின்னாக்க நேரா வீட்டுக்கு போவோம், டிவியை பார்ப்போம், அந்த டிவியில ஏதாவது செய்திகள் வரும், அந்த செய்திகளை தெரிஞ்சுக்குவோம் நம்ம. ஆனா இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் இந்த செல்போன் இருக்கு, ஆண்ட்ராய்டு செல்போனு. எல்லாருமே சமூக வலைதளத்துல ஆக்டிவா இருக்காங்க, ஏதோ ஒரு இதுல இருக்காங்க.
யூடியூப்ல, இன்ஸ்டாலன்னு ஏதோ ஒரு இதுல ஆக்டிவா இருக்காங்க. அவங்க எங்க போனாலும், வேலைக்கு போனாலும், மருத்துவமனைக்கு போனாலும், ஏதோ ஒரு வேலையா வெளியில போயிருந்தாலும் அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே இதை பார்க்க முடியுது. அப்ப இந்த சமூக வலைதளத்தின் மூலமா நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களோ நம்ம எடுத்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகளோ ஓரளவுக்கு நியாயமாகவும் சரியாகவும் இருந்தாதான் அது போய் மக்களை சரியா சேர்ந்துருக்கும். ஆனா இன்னைக்கு நீங்க யூடியூபை எடுத்து பாருங்க, இன்ஸ்டாவை எடுத்து பாருங்க, யார பார்த்தாலும் ஒரு ரவுடியோட கதையை தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த ரவுடி அதை பண்ணா, இதை பண்ணா, அப்படி பண்ணா, அவன் ஏ பிளஸ் ரவுடி, அவனுக்கு பட்ட பேரு இது, அவனை சுத்தி எப்போதுமே இப்படி ஆட்கள் இருப்பாங்க, ரவுடி பயலுங்களா இருப்பாங்க, அவன் இந்த ஆயுதத்தை வச்சுதான் வெட்டுவான், அவன் தலையை வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட், அவன் முகத்தை சிதைச்சு கொல்றதுல அவன் ஒரு ஸ்பெஷலிஸ்ட், அவனை பாத்தீங்கன்னா பெரிய மாசா ஊருக்குள்ள வருவான், அவனை பார்த்து அவன் பயந்து பணம் கொடுத்தான், இவன் பயந்து பணம் கொடுத்தான், போலீஸே அவன்கிட்ட தகவல் கேட்பாங்க, போலீஸே வந்து அவன்கிட்ட பயப்படுவாங்க, போலீஸே வந்து அவனை சரண்டர் ஆயிக்கடான்னு சொல்லுவாங்க, இப்படிங்கிற மாதிரி தகவலை எடுத்துக்கிட்டு வந்து ஃபுல்லா யூடியூப் பூரா உட்காந்துட்டாங்க, இன்ஸ்டா பூரா உட்காந்துட்டாங்க. இதெல்லாம் யார் இந்த மாதிரி இது பண்றான்னு கேட்டீங்கன்னா, நல்ல சமூக சிந்தனையும் சமூகத்தின் மேல பொறுப்பும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகளும் பத்திரிகையாளரும் இருக்காங்க. இதோட வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயில இருந்துட்டு வந்து ஒரு கைதி சொல்றான், நாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இருக்கும்போது இப்படி எல்லாம் இருந்துச்சு, அப்படி எல்லாம் இருந்துச்சு, இந்த ரவுடி உள்ள இருந்தாரு, அந்த ரவுடி உள்ள இருந்தாரு அப்படின்னு சொல்லி. அப்ப இதை பார்க்கிற இளைஞர்கள் என்ன பண்றான்னா, இதை அதிகமா பார்க்க ஆரம்பிச்சுட்டான். அதை பார்க்கிற இளைஞர் என்ன ஆரம்பிச்சுட்டான்னா, அவன்கிட்டே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான். அண்ணா இந்த ரவுடியை பத்தி போடுங்கண்ணா, அண்ணா அந்த ரவுடியை பத்தி போடுங்கண்ணா, எங்க தெருவுல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரவுடி இருந்தாராண்ணா, அவரை பத்தி போடுங்கண்ணா அப்படின்னு அவன் கேட்க ஆரம்பிச்சுட்டான். அவன் கேட்க ஆரம்பிச்சுட்டான்னா என்ன, அவன் அதிகமா பாக்குறான், அதுல அதிகமா ஆர்வமா இருக்கான்னு அர்த்தம். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒரு ரவுடியை பத்தி எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசி முடிச்சுட்டு டிஸ்கிளைமர் மாதிரி ஒரே ஒரு வரியில சொல்லிடுறாங்க, நாங்க இது ரவுடியை வளர்த்து விடுறதுக்காக போடல, இது வந்து ஒரு ரவுடிக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறதுக்காக போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வரியில போட்டு முடிச்சிடுறாங்க. ஆனா இவங்க பேசின இந்த அரை மணி நேரமும் அவன் அந்த சமூகத்தை சேர்ந்தவன், அவன் அந்த ஜாதியை சேர்ந்தவன், அந்த மதத்தை சேர்ந்தவன், அவனாலே அவங்க சமூக மக்களுக்கு வந்து அவன் பெரிய தலைவர் மாதிரி. அப்ப நீங்க ஒரு சமூகத்துக்காக போராடணும்னு சொன்னாக்க அவனை ஏன் ரவுடியா நீங்க கொண்டு வந்து இதுல சித்தரிக்கிறீங்க, இதுல காட்டுறீங்க, இதுல ஒரு கதையா அவனை பத்தி சொல்றீங்க? ஆட்டோ சங்கர் கதையில ஆரம்பிச்சு இன்னைக்கு கடைசியா இருக்கிற குற்றவாளி கதை வரைக்கும் சொல்றாங்க. இருபது வயசுலயே அவரு பேரு பயங்கரமா எடுத்துட்டாரு, இருபத்தி ரெண்டு வயசுலயே அவருக்கு எட்டு வழக்கு இருக்கு.
இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரவுடி கதையை எடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல உள்ள ரவுடிங்க எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு ஒருத்தர் ஆந்திரா பக்கம் போயிட்டாரு. ஆந்திரா குமாருங்கிற ஒரு நாற்பத்தி நாலு பேர் சுத்தி கடப்பாறையால குத்தி கொன்னாங்கன்னு அவர் ஒரு கதையை ஆரம்பிச்சுட்டாரு. இப்படி இந்த சமூகத்தின் மேல பொறுப்பு இருக்கிறவங்க, இந்த சமூகத்துல நல்ல இளைஞர்களை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இந்த ரவுடிகளை சுட்டு கொன்ன காவல்துறையை பத்தி போட்டிருக்கலாம், அல்லது நீதிமன்றத்துல வழக்காடி இந்த நல்ல நீதியை பெற்று தந்த வழக்கறிஞர்களை பத்தி போட்டிருக்கலாம், நல்ல தீர்ப்பளித்த நீதிபதிகளை பத்தி போட்டிருக்கலாம், அல்லது அந்த வழக்கினுடைய தீர்ப்பை பத்தி போட்டிருக்கலாம். இப்படி ஒரு தீர்ப்பு வந்துச்சு, இந்த ரவுடி இத்தனை கொலை பண்ணாரு, இத்தனை இது பண்ணாரு, கடைசியில அவருக்கு தீர்ப்பு இப்படி வந்தது, அவர் ஆயுள் தண்டனை கைதியா இருக்காரு, அவர் தூக்கு தண்டனை கைதியா இருக்காருன்னு சொல்லி அந்த ரவுடிய அவருக்கு முடிவெழுதின போலீஸையோ வழக்கறிஞரையோ நீதிபதிகளையோ அந்த வழக்கையோ பத்தி பேசியிருக்கலாம். ஆனா இவங்க அதை பேசுறதே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு ரவுடியை பத்தி ரவுடிய ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க மனசுல எல்லாம் என்ன பதிஞ்சிருச்சுனாக்கா, ஓ அந்த ரவுடியை பார்த்தா போலீஸே பயப்படுவானாண்டா, இந்த ரவுடியை பார்த்தாக்க ஆஹ் வணிகர்கள்லாம் கொண்டாந்து பணத்தை கொடுப்பாங்களாண்டா, இந்த இவனை பார்த்தாக்கா மாமூல் வசூல் பண்றதுல பயங்கரமான ஆளாண்டா. அப்ப இவங்களுக்கு அதுதான் ஹீரோயிசம்ங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. இவங்க சொல்றாங்க அந்த மாதிரி, அவரை பார்த்தா அவரு பயப்படுவாரு இவரு பயப்படுவாருன்னு சொல்லும் போது ஒரு இளைஞர் மனசுல எப்படி அது பதியுது? ஓ இப்ப நம்ம படிச்சு போய் அதிகாரியா இருக்கிறவனை பார்த்து பயப்படுறதை விட ஒரு கத்தியை தூக்கிட்டோம்னா நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், இதை பூரா மனசுல ஏத்திக்கிட்டு தண்ணியை போட்டுவிட்டு கஞ்சாவை போட்டுவிட்டு ரோட்ல போற வரவனெல்லாம் வம்புழுக்கிறானு. ஒரு கொலை பண்ணியிருக்கிறாங்க, அதை போலீஸ்காரவங்க போய் அவனை விசாரிச்சு காவல்துறை அவனை கேக்குது, எதுக்காக அந்த கொலை பண்ணீங்கன்னா எங்களை பார்த்து பயப்படணுங்கிறதுக்காக பண்ணோம் அப்படிங்கிறாங்க. ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த இடத்துல போய் ஒரு காவல்துறை விசாரிக்கும் போது சொல்றான், இவன் பெரிய ஆளு மாதிரி யூடியூப்ல போட்டான், அதான் நான் ஆளுன்னு காட்டுறதுக்காக கொலை பண்ணேன் அப்படிங்கிறான். அப்ப இந்த கொலைக்களமாக மாறுவதற்கு எது ஒரு முக்கிய புள்ளியா இருக்கு? சாராயம் போல கஞ்சாவை போல இதுவும் ஒரு முக்கிய புள்ளியா தானே இருக்கு. அப்ப இதை குறைக்கிறதுக்கோ இதை தடுக்கிறதுக்கோ என்ன வழி பாருங்க. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரவுடினா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும். இன்னைக்கு நீங்க யோசிங்க, ஒரு ரவுடிக்கு என்ன வயசு? ஒரு ரவுடிங்கிறான் ஒரு பையன், அவனுக்கு வயசு என்ன ஆகுது? பதினஞ்சுல இருந்து பதினேழு தான் இருக்கு. இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள அவன் வயசு முடிஞ்சிருது. ஏதோ ஒரு ரிவெஞ்சில அவனை வெட்டி போடுறாங்க, கொண்டு போடுறாங்க, அவனோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஒரு சாதாரண மனிதன் நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு வேலையா போறோம், காலையில ஏந்திரிக்கிறோம், குழந்தைகளை ஸ்கூல்ல விடுறோம், நம்மளோட வேலையை முடிக்கிறோம், சாயந்தரம் பிள்ளைங்களை கூட்டிட்டு வரோம்னு நம்மளால இருக்க முடியுதா? ஏதாவது ஒரு வீதியில எவனாவது ஒருத்தன் நின்றுக்கிட்டு தண்ணியை போட்டு வம்புழுத்துறான், கஞ்சாவை குடிச்சிட்டு வம்புழுத்துறானுங்க, கத்தியை காமிச்சு பணம் கேட்கறாங்க. இதெல்லாம் நடக்காம இருக்கான்னு பாருங்க.
இது நடப்பதற்கு இந்த சமூக வலைதளம் தான் முழு காரணமானா, இந்த சமூக வலைதளத்திற்கும் அதில் வருகிற இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் முக்கிய பங்கு உண்டுன்னு தான் நான் சொல்றேன். இப்ப நாங்க இத காவல்துறை உயர் அதிகாரிகள்ல இருந்து ஒரு ஒருத்தருக்கா இதை நாங்க தகவல் அனுப்பி இது போன்ற நிகழ்ச்சிகளை தடை செய்யணும்னு நாங்க சொல்லியிருக்கிறோம். அதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடத்துக்கு தொடுக்கிறதுக்காக நாங்க இப்ப ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக பொறுப்புள்ள யாரும் அந்த செயலை இனிமே செய்ய வேண்டாம். அந்த நிகழ்ச்சியை பேன் பண்றதுக்காக எல்லா முயற்சியும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இளைஞர்கள் இது போல அந்த நிகழ்வுகளை பார்த்து, நிகழ்ச்சிகளை பார்த்து தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாமல் நல்ல வழியை கடைபிடியுங்கள். நாங்க எங்களோட வேட்டை சேனல் மூலியமா இந்த இது போல நிகழ்ச்சிகளையும் பொறுப்புள்ள சில பேர் பொறுப்பற்று இது போல நிகழ்ச்சிகள்ல பேசுறதையும் தடை செய்யறதுக்காக நாங்க எங்களோட முழு முயற்சியை செய்யறோம். கண்டிப்பா இதனை பத்தி இன்னொரு வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம்.